வேலும் மயிலும் சேவலும் துணை. சூரர்கள் பதைக்கத் தேர்கள் ஆனைகள் அழித்துத் தாக்கி சூர்கிரி கொளுத்தி கூற்றுர் இடும் வேலா. அசுரர்கள் பதைக்கவும் தேர்களையும் யானைகளையும் அழியும்படி தாக்கி சூரனையும் அவனுடைய ஏழு கிரிகளையும் சுட்டெரித்து யமலோகத்துக்கு அனுப்பிய வேலனே, தூமொழி நகைத்து கூற்றை மாலிட உதைத்துக் கோத்த தோலுடை என் அப்பர்க்கு ஏற்றித் திரிவோனே. பரிசுத்தமான மொழியுடன் சிரித்து மார்க்கண்டருக்காக யமனை இறக்கும்படி உதைத்து தோலை உடையாகக் கொண்ட என் தந்தையாகிய சிவபெருமானுக்கு உபதேச மொழியை இத்தலத்தில் உரைத்துப் போந்தவனே. ஏரணி சடைச்சிப் பால் சொல் ஆரணி சிறக்கப் போற்றும் ஏர் எழில் நிறத்துக் கூர்த்த மகவோனே. அழகிய சடையை உடையவள், பால் போல் இனிய சொல்லை உடைய தேவி பார்வதி விசேஷமாக போற்றுகின்ற அழகிய நிறம் விளங்குகின்ற குழந்தையே, ஏடணி குழைச்சி தூர்த்த ஆடகி குரத்திக்கேற்ற ஏரக பொறுப்பில் பூத்த பெருமாளே. பனை ஓலை இதழை குழையாக கொண்டவளும் மண்ணால் மூடப்பட்ட பொன் போன்ற நிறத்தவளும் திருமாலின் மகள் சுந்தரவல்லியாகிய குரப்பெண் வள்ளி நாயகிக்கு பொருத்தமானவனே, சுவாமிமலையில் விளங்கும் பெருமாளே என்று போற்றும் சுவாமிமலை திருப்புகழ். வார்குழல் விரித்துத் தூக்கி வேல்விழி சுழற்றிப் பார்த்து வாவென நகைத்துத் தோட்டு குழையாட வாசகமுரைத்துச் சூத்திர பாவையனுறுப்பைக் காட்டி வாசனை முளைக்கச் சாட்டி அழகாக சீர்களை நெகிழ்த்துப் போர்த்து நூலிடை நெளித்துக் காட்டி தீதைய நடித்துப் பாட்டு குயில் போல சேருற அழைத்துப் பார்த்து சார்வுற மறுத்திட்டாட்டி சீர்பொருள் பறிப்பொய்க் கூத்தர் உறவாமோ. சூரர்கள் பதைக்கத் தேர்க்க ஆணைகள் அழித்துத் தாக்கி சூர்கிரி கொளுத்திக் கூற்றிற் இடும்பேலா தூமொழி நகைத்துக் கூற்றை மாலிட உதைத்துக் கோத்த தோளுடைய நப்பர்கேற்றி திரிவோனே. ஏரணி சடைச்சிப் பாற்சொல் ஆரணி சிறக்கப் போற்றும் ஏரழி நிறத்துக் கூர்த்த மகவோனே. ஏடணி குழைச்சித் தூர்த்த வாடகி குறைத்துக் கேற்ற ஏரக பொறுப்பிற் பூத்த பெருமாளே, ஏரக பொறுப்பிற் பூத்த பெருமாளே.